பெண்கள் நலம் ஐந்து மணி நேர வகுப்பு பென்டிரைவில்.
இதை ஒன்று கற்றுக்கிட்டாலே தாய்மார்கள் குழந்தைய காலம் முழுக்க ஆரோக்கியமாக வளர்த்த முடியும். பஞ்சபூதங்களோட சேர்த்து ஒன்றி இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை குழந்தைக்கு அந்த சூழலை எப்படி ஏற்படுத்துறது அப்படின்னா, அதனால தான் குழந்தைங்க வந்து பால் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு குழலும் உணவு பாதையும், அம்மா வந்து பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைக்கு பால் குடிக்க தெரியாது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை நல மருத்துவர் அகிலாண்டேஸ்வரி, கோவையிலிருந்து. இன்றைக்கி நம்ம பெண்கள் நலம் அது குறித்து ஒரு ஐந்து நாட்கள் நம்ம வந்து கருத்துக்களை பரிமாறிக்க போகிறோம். இதில் முதல் நாளான இன்னைக்கு குழந்தைகள் நலம் குறித்து நம்ம ஆலோசிக்க போகிறோம். குழந்தைகள் நலம் அப்படின்னு சொன்னால் பிறந்த குழந்தையிலிருந்து ஏழு வயது வரைக்கும், அதாவது பால் பல் விழுற வரைக்கும் அந்த குழந்தைகளை நம்ம எப்படி பராமரிக்கணும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறையை குழந்தைக்கு எப்படி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் பிறந்த குழந்தைங்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த பால் கொடுக்கறதுல ஆரம்பித்து அதன் மூலமாக குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள் குறித்து, அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் பாதிப்புனால குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சளி, ஜுரம், இருமல், வயிற்றுப்போக்கு, வாந்தி எடுக்கிறது, இதெல்லாம் பற்றி, இதுக்கெல்லாம் தீர்வுகள், இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது குழந்தைங்களுக்கு நம்ம உடுத்தக்கூடிய உடை, அப்புறம் சிறுநீர் மலம் கழிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய துணியோ அல்லது நாப்கினோ, இதை குறித்து பார்க்க போகிறோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானதுன்னா, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு மருந்து டைரெக்டாக கொடுக்கறத விட தாய்மார்கள் மூலமாக, தாய்ப்பாலின் மூலமாக எப்படி குழந்தைக்கு மருந்தை கொடுக்கறது, இது ரொம்ப முக்கியமானது. இதை பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதோட பிறந்த குழந்தைக்கு ஒரு ஐந்து மாதம் வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய உணவு என்ன, அதுக்கப்புறம் எப்படி உணவு முறையை குழந்தைக்கு பழக்கிறது, எத்தனை மாதங்களுக்குள்ள எல்லா சுவைகளையும் பழக்கப்படுத்துறது, அதுக்கப்புறமா குழந்தைக்கு எந்த மாதிரியான உணவுகளை, திட உணவுகளை எப்படி புகட்டுவது, இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், இது எல்லாத்தையும் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் அதோடு சேர்ந்து பஞ்சபூதங்களோடு குழந்தைகளை எப்படி இயற்கையோட சேர்த்து வளர்க்குறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை ஒன்று கற்றுக்கிட்டாலே தாய்மார்கள் குழந்தைய காலம் முழுக்க ஆரோக்கியமாக வளர்த்த முடியும். பஞ்சபூதங்களோட சேர்த்து ஒன்றி இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை குழந்தைக்கு அந்த சூழலை எப்படி ஏற்படுத்துறது அப்படிங்கிறதோட இன்னைய வகுப்பை நம்ம வந்து முடிச்சுக்க போகிறோம். இப்போ முதலாவது குழந்தைக்கு பிறந்த உடனே குழந்தைக்கு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கு நல்லா வந்து சத்தமாக குழந்தை வந்து கத்துறாங்களா அழறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்போது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிதான். அதனால தான் குழந்தைங்க வந்து பால் குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மூச்சு குழலும் உணவு பாதையும் அருகருகில் இருக்கிறதுனால அந்த சின்ன மூச்சு குழல் வழியாக ஒரு காற்று போகும். அப்படி போகும்போது கர்ரு கருன்னு தான் சவுண்டு கேட்கும். அப்போ உடனே தாய்மார்கள் என்ன பயந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்துடுறீங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, என்னமோ தெரியல சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு. பிறந்த ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே குழந்தைக்கு சளி பிடிச்ச மாதிரி இருக்குன்னு கரு கருன்னு சவுண்டு கேட்குதுன்னு பயந்துக்கிறாங்க. அது ஒன்றுமே கிடையாது. இது சின்ன மூச்சுக்குழல், அது பக்கத்துலேயே உணவு பாதை இருக்கிறதுனால உணவு பாதை வழியாக பால் உள்ளே போகும்போது மூச்சுக்குழலை அழுத்தும் இந்த உணவு பாதை. அப்போது அந்த சின்ன மூச்சு குழாய் வழியாக அந்த காற்று முத முதல்ல போகும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு சவுண்டு தான் வரும். கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு காற்று வரும் இல்லையா, அப்படி தான் இருக்கும். அது குறைந்தது ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்குமே அந்த குழந்தைக்கு இருக்கும் பிறந்ததுலேருந்து. இதை குறித்து எந்த தாய்மார்களும் கவலை உறவே வேண்டாம். இவ்வளோதான். இது வந்து பால் குடிக்கும்போது வரக்கூடிய அந்த மூச்சுக்குழல் அழுத்தத்தினால வரக்கூடியதே தவிர நீங்கள் பய அது விரிவடைய விரிவடைய என்ன ஆகும், பழகிடும். அப்போ மூச்சுக்குழல் விரிவடையும் போது அந்த சத்தம் வராது. அதனால நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, அம்மா வந்து பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தைக்கு பால் குடிக்க தெரியாது எடுத்த உடனே. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒருவேளை குழந்தை வந்து ரொம்ப பசியோடு இருக்கும்போது கொஞ்சம் வேகமாக இழுத்து பாலை குடிச்சிருவாங்க. அப்போ என்னாகும், பொறையேறும், மூச்சு முட்டும், திணறும். உடனே அதுவும் பயந்துருவாங்க, குழந்தைக்கு என்னமோ தெரியல மூச்சு வாங்குது பால் குடிக்கும்போது. அது மூச்சு வாங்குறது கிடையாது, நீங்கள் கொடுக்குற முறையில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். ரெண்டு மார்பு காம்பை, ஒரு மார்பு காம்பை ரெண்டு விரல்களுக்கு இடையில வச்சு பிடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு ஈஸியாக கேட்சபிளாக இருக்கும், பிடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, கட்டுப்படும். பால் வந்து வேகமாக வெளியேறக்கூடியதை கட்டுப்படுத்தும். அப்போ ரெண்டு விரல்களுக்கு இடையில மார்பு காம்பை பிடிச்சு தான் கொடுக்கணும். அதுதான் சரியான முறை. குறைந்தது ஒரு பதினைந்து நாட்களுக்கு. ஏன்னா குழந்தைக்கு பழக்கம் இருக்காது, வாய் வச்சு உறிஞ்சும் போது நிறைய வந்துடக்கூடாது. சில பேருக்கு பால் குறைவாக இருந்ததுன்னா நல்லா உறிஞ்சினா கூட வராது, அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் எடுத்த உடனே நிறைய பால் சுரப்பு அதிகமாக உள்ள தாய்மார்களுக்கு குழந்தையும் நல்லா பசியோடு இருக்கும்போது வாய் வச்சு குடிக்கும்போது மூச்சு திணறல் ஏற்படும் குழந்தைக்கு. அப்போ ரெண்டு விரல்களுக்கு இடையில மார்பு காம்பை பிடிச்சு கொடுக்கணும், சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் பால் கொடுத்து முடித்த உடனே கட்டாயமாக மார்பு காம்பையும் குழந்தையினுடைய உதட்டையும் நல்ல ஈரமான சுத்தமான துணியை வச்சு துடைக்கணும். இல்லைன்னா அது அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் குழந்தைக்கு பால் கொடுப்பீங்க இல்லையா, அப்படி கொடுக்கும்போது அது காஞ்சு போயிருக்கிறதுனால புளிச்ச வாடை வரும். இதுதான் குழந்தைக்கு பால் குடிச்சு முடித்த உடனே கதக்குதுன்னு சொல்லுவாங்க. அதாவது திரி திரியா இப்போ பால் திரிஞ்சு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாயிலிருந்து கொஞ்ச நேரம் கழித்து வெளியில் வாமிட்டாக வரும் குழந்தைக்கு. காரணம் என்னென்னா நம்ம தெரியாமல் பண்ணக்கூடிய அந்த தவறு தான். ஒவ்வொரு முறையும் சுத்தம் செய்யணும், சரிங்களா? அதே மாதிரி பால் கொடுக்கும்போது ஒரே பக்கமே பால் கொடுக்கறது தவறு. இளம் தாய்மார்களுக்கு இதை பற்றி தெரியறதில்ல, ஒரே பக்கம் கொடுத்துருவாங்க. அப்போ என்ன ஆகும், திருப்பி அடுத்த ரெண்டு மணி நேரம் கழித்து குழந்தை பால் கேட்டது கொடுக்கும்போது அடுத்த மார்பகத்துக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் கேப் விழுந்துடும். அப்போ இன்னொரு மார்பகத்தில் பால் என்ன ஆகிடும், கட்டிக்கும். கட்டிக்கும் போது வலிக்கும், ஜுரம் வரும், அதுதான் ரொம்ப பிரச்சனையாகும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும்னா ரெண்டு நிமிஷம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு குழந்தைக்கு சரியாக பால் குடிக்க தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிப்பாங்க, ரொம்ப தேவைக்கு அதை குறைவாக தான் குடிப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து எழுப்பி எழுப்பி பால் கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்படி கொடுக்கும்போது ரெண்டு நிமிஷம் இடது பக்கம் மார்பாக இருந்ததுன்னா கொடுத்துக்கிட்டே வலது பக்கம் மார்பை மெல்ல என்ன பண்ணணும், தடவி கொடுத்து மசாஜ் பண்ணிக்கணும். ஒன்று, குழந்தையினுடைய தலையை தடவி கொடுத்து குழந்தையோட பேசிக்கிட்டே பால் கொடுக்கறது ஒன்று. அப்போது நல்ல பால் சுரப்பை ஏற்படுத்தும். சந்தோஷமான மனநிலையில் ஒரு தாய் பால் கொடுத்தா குழந்தையோட பேசிக்கிட்டே இருக்கும்போது நல்ல ஒரு இணக்கத்தை, நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். அப்போது குழந்தையும் ரொம்ப நிதானமாக பால் குடிப்பாங்க, பொறையேறாது, மூச்சு வாங்காது. இது ஒன்று. ரெண்டாவது, பால் சுரப்பு சீராக இருக்கும், அளவுக்கு அதிகமாக வராது. இன்னொன்று, கொஞ்ச நேரம் கழித்து மார்பகத்தை என்ன பண்ணணும், மெல்ல தடவி கொடுத்து எந்த பக்கம் பால் குடிக்கணும் அதுக்கு ஆப்போசிட் மார்பகத்தை தடவி கொடுக்கணும். இப்போ வலது பக்கம் கொடுக்குறீங்கன்னா இடது பக்கம் மார்பை தடவி கொடுக்கணும். இவ்வளோதான். இப்படி குழந்தையோட பேசிக்கிட்டு மார்பகத்தை தடவி கொடுத்துக்கிட்டு பால் கொடுத்தீங்கன்னா ஒன்று, வெளியிலிருந்து வரக்கூடிய நெகட்டிவான ஏதாவது தவறாகவோ தவறான புரிதலையோ இல்லை திட்டுறதோ ஏதோ ஒன்று இருந்தால் அது குழந்தையோட காதுலையோ உங்களோட காதுலையோ வந்து படாமல் இருக்கும். இதனால் நீங்கள் மனோரீதியாக எந்த பாதிப்புக்கும் உள்ளாக மாட்டீங்க. அப்போது அந்த மன இறுக்கம் அழுத்தம் இல்லாமல் குழந்தைக்கு சரியான அளவுக்கு பால் சுரக்க ஆரம்பிக்கும். அப்போது குழந்தைக்கு தேவையான பால் கிடைச்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரியான வார்த்தைகள் உங்கள் காதில் விழாத அளவுக்கு, கேட்காத அளவுக்கு குழந்தையோட நீங்கள் தனி அறையில் உட்காந்து பால் கொடுத்து பழக்குங்க. அப்போ தான் உங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது மிக முக்கியமானது, இல்லை எனக்கு பால் சரியாக வரல, அப்போ நான் என்ன பண்ணட்டும்னா, அதுக்கு தான் பிரசவ லேகியம்னு ஒன்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பிரசவ லேகியம் மூன்றாவது நாள்லேருந்து ஒரு தாய், இளம் தாய்மார், ப பிள்ளை பெற்ற அம்மா எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் எல்லா மருந்து பொருட்களும் இருக்குது. அதை சாப்பிட்டாலே காலை இரவு நெல்லிக்காய் சிறுநெல்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே நல்ல பால் சுரப்பு வரும். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது பால் சுரப்பு குறைபாடு இருக்குதுன்னா நம்ம சொன்ன மாதிரி மனதை அமைதியாக ரொம்ப சந்தோஷமான நிலையில வச்சுக்கிட்டோம்னா பால் சுரப்பு தானாகவே கிடைக்கும். அப்புறம் மைல்டு மசாஜ் கொடுக்கறது மூலமாக பால் சுரப்பு நல்லா கிடைக்கும். சத்தான உணவுகளை தினமும் கீரை சாப்பிட்றது மூலமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டு, நாட்டு பூண்டை நல்ல ஒரு பசுமாட்டு பாலில் போட்டு வேக வச்சு அந்த பூண்டை சாப்பிட்டு அந்த பாலை குடிச்சிங்கனாலும் பால் சுரப்பு நல்லா கிடைக்கும். இதனிடையில் தாய்மார்கள் பண்ணக்கூடிய மிக ஒரு தவறான தெரியாத செயல் என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு பால் சுரப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஃபார்முலா மில்க்கு, பவுடர் மில்க்குன்னு வாங்கிட்டு வந்து சுடுதண்ணியில் கலந்து கொடுக்குறீங்க. இது ரெண்டு பிரச்சனைகளை வாழ்நாள் முழுவதும் குழந்தைக்கு கொடுக்கும். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்று மலச்சிக்கல்.
ஏன்னா பவுடர் பால் அப்படிங்கிறது நீங்கள் சுடுதண்ணியில் போடும்போது அது வேகாமல் அப்படியே அரைக்குறையாக வெந்து வயிற்றில் மலக்கட்டை ஏற்படுத்தும். ஒன்று, சரியாக செரிமானமும் ஆகாது. ரெண்டாவது என்ன நடக்கும்னா நுரையீரல் தொற்றை ஏற்படுத்தும். அது பவுடர் பவுடர் மில்க் தான் அது. அப்போ என்ன பண்ணோம்னா வெறும் சுடுதண்ணியில் கலக்கும்போது போதிய அளவுக்கு சமச்சீரான உணவாக இல்லாததுனால குழந்தைக்கு செரிமான கோளாறு ஏற்படுத்தி மலச்சிக்கலையும் ஏற்படுத்தி இதன் விளைவாக குழந்தைக்கு நுரையீரல் தொற்றை ஏற்படுத்தும். பர்மனண்ட்டாக குழந்தைக்கு ஃப்யூச்சரில் சளி பிடிக்கிறது, சைனசைட்டிஸ், ஆஸ்துமா, வீசிங்னு மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ இன்றைக்கி சளி நிரந்தரமாக இருக்கிற குழந்தைங்களை எல்லாரையும் பேரண்ட்ஸை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பிறந்த கொ புதுசில் அவங்களுக்கு ஃபார்முலா மில்க் கொடுத்தேன், பவுட்ரு மில்க் கொடுத்தேன், அப்படி இப்படின்னு பிராண்டடாக பவுட்ரு பாலை கொடுத்துருப்பாங்க. அதுதான் இதனுடைய விளைவு. அந்த மாதிரியான தொந்தரவுகள் குழந்தைக்கு வராமல் பார்த்துக்கணுன்னா தாய்ப்பால், ஒருவேளை தாய்ப்பால் போதலை அப்படின்னா ஒரு மாட்டினுடைய பால். அது என்ன ஒரு மாட்டினுடைய பால் அப்படின்னு சொன்னால், பசும்பாலே இன்றைக்கி ஏ டூ மில்கோ ஏ ஒன் மில்கோ எதுவானாலும் ஒரு மாட்டோட பால்காரங்கிட்ட கொடுத்து ஒரு மாட்டு பால் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குழந்தைக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்றைக்கும் தருவாங்க. வாங்கிட்டு வந்து பாதிக்கு பாதி தண்ணி கலக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் வாட்டர் கண்டிப்பாக ஆட் பண்ணி தான் கொதிக்க விடணும். சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை குழந்தைக்கு சங்கில் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் கொடுக்கணுமே தவிர அந்த ரப்பரெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து புட்டி பாலெல்லாம் கொடுக்கவே கூடாது. அது நல்ல பழக்கம் கிடையாது. இன்றைக்கி நம்ம முதல் நாள் வகுப்பில் குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கறது, எப்படி பராமரிக்கிறது, எந்த சூழலில் எப்படி வளர்க்குறது, சந்தோஷமாக இருக்கிறதுனால என்ன பயன், பஞ்சபூதங்களோட குழந்தை இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கையை வாழ வைக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் குழந்தைகள் இருக்குது, என்ன மாதிரியான மருந்துகள் அடிப்படையில் குழந்தையை ஆரோக்கியமாக பார்த்துக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாளை நம்ம பார்க்க போகிறது என்ன ரெண்டாம் நாள் வகுப்பில் அப்படின்னா, இந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஒரு பால் பல் விழக்கூடிய பருவம் வரைக்கும் இந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி உணவுகளை பழக்கப்படுத்தணும், இதனால் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வராமல் எப்படி நம்ம பார்த்துக்கிறது, ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பருவம் அந்த பால் பல் விழக்கூடிய பருவம். இதுதான் ஒரு ஆண் குழந்தையை ஆணாகவும் பெண் குழந்தையை பெண்ணாகவும் நமக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அறிவுறுத்தக்கூடிய ஒரு பருவம். ஸோ அந்த பருவத்தை சரியாக நீங்கள் சூஸ் பண்ணி வழி நடத்தி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த பருவம் பதினாலாவது வயதில் பியூபர்ட்டி அட்டன் பண்ணக்கூடிய பெண் பூ பெய்தக்கூடிய பருவத்தை நம்ம அழகாக ஹேண்டில் பண்ணலாம், கஷ்டம் இல்லாமல். அதை பற்றி நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி.
இது பென்ட்ரைவ் மூலமாக இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எனவே பெண்கள் அனைவரும் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. பெண்கள் நீங்கள் இதை வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்கள் குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஐந்து மணி நேர பெண்கள் நலம் என்ற இந்த பென்ட்ரைவ். திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் பேசியது அருமையான ஒரு பதிவு.
எல்லா பெண்களும், பெண்கள் அப்படின்னா வயசான பெண்களும் இளமையாக இருக்கிற பெண்களும் மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம். பெண்கள் எல்லாருக்கும் அத்தியாவசியமான தேவை. அதாவதுங்க, பெண்களுக்கு வர எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம எங்கேயாவது தீர்வு கிடைக்குமான்னு தேடுறோம், வரும்போது தான் தேடுறோம். முதல்ல இந்த அஞ்சு மணி நேரம் வீடியோ வாங்கி பார்த்து வச்சுருந்தா அந்த பிரச்சனை வரும்போது முதல்லயே நமக்கு சொல்யூஷன் தெரிஞ்சிருக்கிறனால அதை தீர்க்கிறது ரொம்ப ஈஸி. பெண்கள் நலம் அப்படிங்கிற ஐந்து மணி நேர இந்த பென்டிரைவை வாங்கி பயன்பெறுங்கள். இது ஆண்களுக்கும் தான். அப்போ ஆண்கள் தெரிஞ்சு வச்சுருந்தா பெண்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பெண்கள் நலம் ஐந்து மணி நேர பென்டிரைவ் ஆறுநூறு ரூபாய். இது இந்த பென்டிரைவ் aammii Tharcharbu Sandhaiயில் கிடைக்கும். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த பென்டிரைவை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்கள். பெண்கள் நலம் ஐந்து மணி நேர வீடியோ, அனைத்து கேள்விகளுக்கும் பதில், ஆறுநூறு ரூபாய் மட்டுமே. அம்மி இயற்கை அங்காடியில் கிடைக்கும். வாங்குங்கள், பயன்பெறுங்கள்.